இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு சம்பந்தமாக நேற்று ஒரு மன்னாரில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தோம். இதுதான் இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கோம். அதுக்கு விதை வந்து எங்கள் ஐயா மருத்துவ ஐயா தான். எங்கள் கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அனைத்து மாவட்டத்திலையும் ஒரு ரவுண்டு முடிச்சிட்டோம். இது தொடர்ந்து இங்கே இருக்க மேடையில் உள்ள தலைவர்கள் அத்தனை பேரும் அவங்கவுங்க பகுதியில் தொடர்ந்து பெரிய லெவலில் இந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டு போனால் தான் இந்த திராவிட அரசுகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலமாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போனால் தான் கொஞ்சம் அவங்கவுங்க சமுதாயத்துக்கு கரெக்டாக உள்ளே போய் பேச முடியும். இவங்க பொதுவாகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்தாங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுன்னு சொல்லி தான் இதுவரையும் அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதியிலும் அதிகமாக இருக்கான். இப்போ எல்லாரும் கேட்டோம்னா நம்ம எல்லாருமே ரெண்டு கோடி பேர் இருக்கோங்கிறான். மொத்தம் இரநூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கு இருக்கிற ஜாமி ஜாதியில். இதை ஒழுங்காக கரெக்டாக ஜாதி வாரி கணக்கெடு இருக்கும்போது பொருளாதார அடிப்படையில் உள்ள ஜாதி வாரி கணக்கு ஒரு ஒரு சமூகத்தில் பணக்காரனும் இருப்பாங்க, ஏழையும் எடுப்பாங்க. இது ரெண்டையும் சேர்த்து தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தாதான் கீழே உள்ள மக்களுக்கு மேலே வர்றதுக்கு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒரு தகுந்த ஏணியா இருக்கும். அதனால இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டத்தை தொடர்ந்து நடத்தணும்னு சொல்லி இந்த கூட்டத்தை வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.